திசை புத்தி, அதாவது நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு லக்னத்துல பிறந்திருப்போம். ராசிங்கிறது பொதுவானது. நம்ம அந்த கோச்சார சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி எல்லாம் பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கு நம்ம பார்ப்போம் இல்லைங்களா? ஏன்னா சந்திரன் தான் வந்து நம்மளுடைய உடம்பு, மனசு. அப்போ நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே இருப்பது என்னங்க? மனசும் உடம்பும் தான் நம்மளுக்கு மாறிட்டே இருக்கும். மாறாதது அப்படிங்கிறது லக்னம். நம்மளுடைய உயிர் அப்படிங்கிறது மாறாத இருக்கக்கூடியது. அப்போ இந்த உடம்பும் அந்த மனசும் சந்திரன் சொல்லக்கூடிய அந்த கிரகம் நம்மளை இயக்கிறதுனால தான் தசாபுத்தி வழியாக தான் நம்மளை இந்த அதாவது சந்திரன் வந்து இயக்கிட்டே வருவார். அதனாலதான் மாற்றங்கள் ஒன்றே மாறாதது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப நான் போன வருஷம் நல்லா இருந்தேன், எனக்கு குரு பயிற்சி சூப்பரா இருந்ததுன்னு சொன்னாங்க, நல்லா இருந்தேன். இந்த வருஷம் குரு பயிற்சி சனி பயிற்சிலாம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா நான் இந்த வருஷம் நல்லா இல்லை. நிறைய பேர்த்துக்கு அந்த கேள்வி இருக்கும் இல்லையா? ஏன்னா நல்லா இருக்கும்னு ராசிக்கு சொல்லிட்டாங்க, ஆனா எனக்கு ஏன் அந்த பலன் வந்து எனக்கு கிடைக்கல. இப்ப குரு, நம்ம குரு எடுத்துக்கலாம். இப்ப ரிஷப ராசியில குரு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. ஒரு பொதுவா சும்மா ஒரு ஹின்ஸ் மட்டும் நான் சொல்லிட்டு அப்புறம் நான் விளக்கத்துக்கு போயிடுறேன். இப்ப குரு இருக்கார் ரிஷபத்துல. அப்ப ரிஷபத்துல இருக்கக்கூடிய குரு யாருக்கெல்லாம் நல்லது கொடுப்பாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவருடைய பார்வை எங்கெல்லாம் படுதோ அவங்களுக்கெல்லாம் நல்ல பலன் கொடுப்பாருன்னு சொல்லியாச்சு. அப்ப ரிஷபத்துக்கு குரு 5ஆம் இடமான கன்னியை பார்க்கிறார், 7ஆம் இடமா விருச்சிகத்தை பார்க்கிறார், 9ஆம் பார்வையா மகரத்தை பார்க்கிறார் இல்லையா? ஆனா கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டா, மேடம் jaathakam நான் குரு பயிற்சி வந்தோடனே சொன்னாங்க, உங்களுக்கு குரு பலன் வந்துருச்சு, குரு பார்வை வந்துருச்சு, கல்யாணம் ஆயிரும் அப்படின்னாங்க. ஆனா இன்னும் இது வரைக்கும் கல்யாணம் நடக்கல. இப்ப விருச்சிக ராசி, அதே மாதிரி மகர ராசி எல்லாம் சூப்பரா இருக்குன்னு சொன்னாங்க, குரு பார்வை கோடி நன்மையை கொடுக்கும்னாங்க. ஆனா எனக்கு எதுவுமே நடக்கல. எல்லாருக்கும் நடக்குமா அப்படின்னா கிடையாது. ஏன் நான் எனக்கு மட்டும் நடக்கல? கேள்வி இருக்கு இல்லையா? குரு பாக்குறாருங்கிறாங்க, குரு பார்வை வந்துருச்சுங்கிறாங்க, திருமணம் பண்ணலாங்கிறாங்க. ஆனா எனக்கு திருமணம் பார்த்தா அமையல, அல்லது குழந்தை பாக்கியம் அமையல, அல்லது எனக்கு தேவையான விஷயங்கள் எதுவுமே நடக்கல அப்படிங்கிறப்பதான் அந்த தசா புத்தி. அப்ப உங்களுடைய லக்னத்துக்கு எந்த திசை உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும்? இப்ப நீங்களே பார்த்துக்கலாம். நான் வந்து போன கடந்த ஒரு, ஏன்னா இப்ப எல்லாரும் மேக்சிமம் ஜோதிடர் ஆயிட்டோம். நம்ம ஒவ்வொருத்தருமே வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண பாமர மக்கள் கூட இன்னைக்கு ஜோதிடத்துல ஒரு 50% தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஏன்னா நம்ம ஜோதிட ரகசியங்கள் சேனல்ல வந்து அது ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்கோம். என்னன்னா எல்லாரும் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக இங்கே வரக்கூடிய ஜோதிடர்கள் எல்லாமே எந்த ஒளிவு மறைவும் இல்லாம நம்மளுடைய அந்த சேனலுக்காக, நம்மளுடைய நண்பர்களுக்காக இந்த ஜோதிடத்தை வந்து அற்புதமா சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி வந்து பாத்தீங்கன்னா அவங்க எல்லாமே எடுத்து வச்சுக்கிறாங்க. மேடம், நான் செவ்வாய் திசையில சூப்பரா இருந்தேன், செவ்வாய் திசை சூப்பரா இருந்தேன், ராகு திசை வந்துச்சுங்க மேடம். அவங்களே சொல்லிடுறாங்க, எனக்கு ராகு திசை வந்ததுலேருந்து சரியில்லை. அந்த ஏன் சரியில்லைங்கிறத அவங்களால கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா அதுக்கு நம்ம ஜோதிடம் வந்து படிக்கணும், ஒரு 10 வருஷம் அனுபவமா இருக்கணும், இது பண்ணிக்கணும். ஆனா நமக்கு ஒரு சில நேரம் பெருமையா இருக்கு, நம்ம சொல்லி கொடுக்கறத வச்சு கூட இந்த அளவுக்கு ஜோதிடம் அவங்க 50% எடுத்துக்கிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்க தெளிவுபடுத்திக்கிறாங்க. அப்ப ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திக்கிட்டு அந்த அவங்க ஜாதகத்தை பார்த்தாங்க அப்படின்னா அதை அந்த ஜாதகத்துக்கு உண்டான நிவர்த்திகள், அந்த கர்மாவை நீக்கக்கூடிய வழிமுறைகள் இதெல்லாம் நம்ம சொல்லும்போது அவங்க ஈஸியா செய்யறாங்க. அதை செஞ்சு முடிச்சோன்னே பலன் உடனடியே கிடக்குது. அதுதான் நமக்கு முக்கியம், பலன் கிடைக்கணும். அதாவது நாங்க போகாத சாமி இல்லை, போகாத கோவில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, பண்ணாத பரிகாரம் இல்லைங்க, எல்லாமே பண்ணி பார்த்துட்டு வந்தோம். ஆனா எதுவுமே நடக்கல. ஏன்னா அங்க உணர்தல் இல்லை, அதாவது புரிதல் இல்லை. அந்த இடத்துல உங்களை புரிய வச்சு உணர வச்சு அந்த இடத்துல நம்ம பண்ணியிருந்தோம்னா ஒரு தீபம் போட்டா கூட அது பலன் கிடைக்குங்க. அது எப்ப செய்யணும், எப்படி செய்யணும், அது அவங்கவுங்க ஜாதகத்துக்கு உண்டான மாதிரி அந்த நாள், அந்த நட்சத்திரம், அந்த ஹோரை, அந்த கிரகத்துக்கு உண்டான அந்த விஷயங்களை நம்ம செய்யும்போது கண்டிப்பா நமக்கு அந்த தாக்கத்துல இருந்து நம்மளை கண்டிப்பா நம்ம காப்பாத்திக்கலாம். அதுக்காக தான் ஜாதகம் பார்க்கறது. ஜாதகம் பார்த்தோன்னு எதையுமும் வளைச்சிட முடியாது. மலையை நான் வந்து பேத்து எடுத்துருவேன், வானத்தை வந்து வில்லா வளைச்சிருவேன் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நம்மளுடைய தசா புத்திக்கு தகுந்த மாதிரி நான் இதை செய்யலாம், இதை செய்ய வேண்டாம் தெரிஞ்சுக்கலாம். எனக்கு 2.5 வருஷம், அதாவது ஒரு தசை 16 வருஷம் நடக்குது அப்படின்னா ஒரு 2.5 வருஷம் எனக்கு ஒரு புத்தி நடக்குது, அந்த புத்தி எனக்கு சரியில்லை, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம் நாங்க. அப்பவும் ஜோசியர் சொன்னார், இப்போ எதுலையும் போய் தம்பி முதல்ல போடாதேன்னார். நான் கேட்டேனா? கேட்க விடாது. ஏன்னா நம்மளுடைய கர்மம் என்ன பண்ணுங்க, நம்மளை கேட்க விடாம அந்த இடத்துல செய்ய வச்சு அதன் மூலியமா நமக்கு வருத்தத்தையும் வலியையும் கொடுக்கறதா தசா புத்திகள். சரிங்களா? அப்ப புத்தி மாறிட்டே இருக்கும். நம்ம சொல்றாங்க இல்லையா, அதனாலதான் புத்தின்னு வச்சாங்க. நம்ம என்ன சொல்லுவோம், உனக்கு புத்தி இருக்கா, உனக்கு அறிவு இருக்கா அப்படின்னு கேட்போம். அந்த புத்திங்கிறது எதுங்க? தசா புத்தி. ஏன் அங்க புத்தின்னு வச்சாங்க? அந்த புத்தி என்ன நடக்குதோ அது மாதிரிதான் நம்மளுடைய செயல்பாடுகள் இருக்கும். நம்மளுடைய புத்தி அதை தான் யோசிக்குங்க.
நம்ம நவகிரகங்கள் எல்லாம் நம்மளுடைய உடம்புல ஆளுமை செய்யுது இல்லையா? 12 ராசி நம்மளுடைய உடம்புல ஆளுமை செய்யுது. அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு உறுப்புகளை ஆளுமை செய்கின்றன. அதே மாதிரிதானே தசா புத்தியும். அப்போ ஒரு தசை நடக்கும்போது அந்த திசையில முழுக்க அவங்களுடைய குணங்கள் அந்த திசையை திசாநாதனை சார்ந்தே இருக்கும். ஒரு புத்தி நடத்தும் போது அவங்களுடைய எண்ணங்கள், புத்தி, செயல்பாடுகள் எல்லாமே அந்த புத்திநாதனை பொறுத்தே இருக்கும். அப்ப அந்த தசாநாதனுக்கும் புத்திநாதனுக்கும் ஒரே நேரா நட்பா இருந்ததுன்னு வச்சுங்களேன், அந்த புத்தி சூப்பரா இருக்கும். அப்ப அந்த தசாநாதனுக்கு புத்திநாதன் ஆப்போசிட் பகையா போச்சு. இவன் கொடுக்குறேங்கிறான், இவன் வேண்டாங்கிறான். அங்க என்ன நடக்குங்க? ஒரு போராட்டத்தை கொடுக்கும். அப்ப அதை நம்ம எப்படி சமாளிச்சுக்கலாம், எப்படி நம்ம அதுல இருந்து அதுக்குண்டான வழிபாட்டு முறைகள் செஞ்சு நம்ம எப்படி அதுல இருந்து நம்மளை நம்ம ரெக்கவர் பண்ணிக்கலாம், நம்ம அதுல இருந்து எப்படி நம்ம சரி பண்ணிக்கலாம். பெருசா அதாவது சரி பண்ணிக்கிறது மீன்ஸ் என்னன்னா, முழுமையா நான் வந்து எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணிட்டேன், நான் முடிச்சுட்டேன் அப்படின்லாம் முடியாது. அனுபவிச்சு அதுக்கப்புறம் அதுக்கான சில வழிமுறைகள் மூலமா நம்மளை என்ன பண்ணிக்கலாங்க, அதுல இருந்து நம்மளை அந்த நெருக்கடிகள்ல இருந்து நம்மளை குறைச்சிக்கலாம். சரிங்களா? சரி, இப்ப ஒவ்வொரு லக்னத்துக்கும் எந்த திசை யோகத்தை கொடுக்கும், ஏன் யோகத்தை கொடுக்கும், எப்படி யோகத்தை கொடுக்கும், அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் இந்த தசை வந்து நீங்க லக்னத்துக்கு எதிர் எடுத்துக்கிறத விட ராசிக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரா வேலை செய்யும். லக்னத்துக்கும் வேலை செய்யும். அது 50%, மீதி 50% நம்ம 75% ராசிக்கு எடுத்துக்கலாம். ஏன்னா ராசி தான் நமக்கு சந்திரன் வழியா திசை மாறுது. இந்த உடம்புக்கு தான் தேவை இந்த ஆடை, ஆபரணம், அலங்காரம், பேச்சு, பணம், பொருளாதாரம், தூக்கம் எல்லாமே இது எதுக்கு தேவைங்க? இந்த உடம்புக்கு தான் தேவை, இந்த மனசுக்கு தான் தேவை. மனசு ஒரு 10 ரூபாயை கொடுத்தாலும் சந்தோஷமா இருக்கும், 50 ரூபாயை கொடுத்தாலும் சந்தோஷமா இருக்கும், 5000 ரூபாய் கொடுத்தாலும் சந்தோஷமா இருக்கும். அது சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சா மட்டும்தான் அந்த மனசு சந்தோஷமா இருக்கும். இல்லைன்னா 1 கோடி ரூபாய் கொடுத்தீங்கன்னா என்ன இருக்காதுங்க, சந்தோஷமா இருக்காது. அதுதான் மனசு மாறிட்டே இருக்கு. சந்திரன் உடம்பு ஒரு 5000 ரூபாய்க்கு பட்டு புடவை எடுத்து கட்டி பார்க்குறோம், சூப்பரா இருக்குது. ஒரு 10,000 ரூபாய் புடவை பார்க்குறோம், அடடா இதை கட்டினா நல்லா இருக்குமே. மனசு என்ன சொல்லுதுங்க, மாற்றத்தை உண்டு பண்ணுது. அதுதான் அந்த திசை, அந்த கிரகம் வந்து மாறிட்டே இருக்கக்கூடியது. சரிங்களா? அப்ப அந்த மாதிரி அந்த உடம்புக்கு தான் எல்லாம் தேவை. அப்புறம் ஏங்க லக்கணத்துக்கு பார்க்கணும்? இது எல்லாத்துக்கும் நிறைய டவுட் இருக்கு. எல்லாரும் லக்கணம் தான் மெயினுங்கிறாங்க. நம்ம கர்மாவை நீங்களே சொல்லியிருக்கீங்க, எதை அனுபவிக்க பிறந்தோன்னு சொல்றது கர்மா தான்.
அந்த லக்கணத்துக்கும் அந்த ராசிக்கும் ஒன்னோட ஒன்று தொடர்பு இருந்தால் தான் அந்த அராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பலன்களை கொடுக்கும். இல்லைன்னா மீடியமா ஒரு, அதாவது மிதமான வளர்ச்சிங்கிறது ஒன்று இருக்கு, எடுத்தோடனே டாப்ல போறதுங்கிறது ஒன்று இருக்கு. இது எடுத்தோடனே இப்போ ஒரு 4 பேர் ஒன்றா இருப்பாங்க, எல்லாம் ஒன்றா சுற்றி ஒன்றா படிச்சு ஒன்றா சாப்பிட்டு ஒட்டுக்கா தூங்கிட்டு இருப்பாங்க. ஒருத்தன் திடீர்னு ஒரு வேலை கிடைச்சி வெளிநாடு போயிடுவான். அங்கே போய் ஒரு அவனுக்கு மாதம் 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா சம்பளம். அவன் ஒரு 4-5 வருஷத்துல 1 கோடி ரூபாய்க்கு வீடு வாங்கியிருப்பான். கல்யாணம் முடிச்சு பொண்டாட்டி பிள்ளைகள்லாம் சூப்பராக இருப்பாங்க. இந்த 4 பேர்த்துல 3 பேர் இருக்காங்க பாருங்க. ஒருத்தர் ரொம்ப சாதாரணமான ஒரு வேலைக்கு போயிருப்பார், இன்னொருத்தர் இன்னொரு வேலைக்கு போய் அவர் கொஞ்சம் மிடிலா இருப்பார், இன்னொருத்தர் இந்த மிடிலுக்கும் இல்லாம அப்பருக்கும் இல்லாம நடுவில் இருப்பார், உயரமாவும் இல்லாம தாழ்வாவும் இல்லாம மிடில் இருப்பார். இந்த மாதிரி ஏன் 4 பேரும் ஒன்னா தான் படிச்சாங்க, ஒரே ஸ்கூல்ல தான் படிச்சாங்க, ஒரே வாத்தியார் தான் சொல்லி கொடுத்தாரு, ஒருத்தரே தான் ஒன்னாவே தான் இருந்தாங்க. ஏன்னா அந்த எதிர்பாராத அந்த திடீர்னு கொடுக்கக்கூடியதான் அந்த அவருக்கு. அந்த ஃபர்ஸ்ட் போனாரு, வெளிநாடு போனாரு, சம்பாரிச்சாரு, செட்டில் ஆயிட்டார். அவருக்கு அந்த திசை அந்த புத்தி நடக்கும்போது அந்த நட்சத்திரம், இப்போ எல்லாரும் ஒரே நட்சத்திரம் தான் பிறக்கிறோம். நானும் புனர்பூச நட்சத்திரம் தான், நீங்களும் புனர்பூச நட்சத்திரம் தான், இன்னொரு 4-5 பேர் புனர்பூச நட்சத்திரத்துல பிறக்கிறோம். சரி, சுக்கிர திசை யோகம்னு சொல்லியாச்சு. கடகராசிக்கு சுக்கிரன் என்ன யோகம்னு சொன்னேன், அவயோகம்னு சொல்லிட்டேன். ஆனா சுக்கிரன் செவ்வாய் நட்சத்திரத்துல நிக்குது, யோகம்னு சொல்லியாச்சு, ரைட்டு. எல்லாருக்குமே யோகத்தை கொடுக்குமா? அது நிற்கக்கூடிய நட்சத்திரம் மாறி வந்துருச்சுன்னா முடிஞ்சது. அந்த சுக்கிரன் சுக்கிரனுடைய நட்சத்திரமாவே இருந்துச்சு, முடிஞ்சது. அந்த மாதிரி அந்த மாற்றம் அப்படிங்கிறது தசா புத்தி, சரிங்களா? அடுத்தது ராசிக்கு தான் நம்ம தசா புத்தியை நம்ம எடுத்துக்கிறோம். அதை தான் சொல்ல வந்தேன், கடைசியில அதை முடிக்காம விட்டுட்டேன். அப்ப சந்திரனுக்கு தான் நம்ம எடுத்துக்கிறதுனால ராசிக்கு தசா புத்திகளை பார்த்தால் பலன்களை துல்லியமாக எடுத்துக்கலாம். லக்னத்துக்கும் நம்ம மேட்ச் பண்ணி ரெண்டையும் கம்பேர் பண்ணி பண்ணலாமா வேண்டாமா? எல்லாம் சொல்லுவாங்க லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல சூரியன் இருக்கு, திக் பலத்துல இருக்கு, நீங்க சூப்பரா தொழில் பாருங்க அப்படின்னு. ராசி கடகராசியா போச்சு, 12ஆம் இடமா போச்சு, தொழில என்ன போட்டாலும் விரயமாத்தான் ஆகும். தொழில போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது அந்த திசையோ அந்த புத்தியோ நடந்ததுன்னா போட்டுக்கிட்டே இருக்கும். அப்ப லக்கணத்துக்கு 10ஆம் இடம் தொழிற்ஸ்தானம் நல்லா தான் இருக்கு, ஆனா அது ராசிக்கு 12ஆம் இடமா போச்சு. அப்ப தொழிலை பல தொழில் மாத்திட்டே இருப்பாங்க, தொழில விரயம் பண்ணிட்டே இருப்பாங்க. இப்படித்தான் நம்ம பலனை எடுத்து சொல்லணும். அம்மா சொல்லிட்டாங்க, நான் ராசிக்கு மட்டும்தான் பார்ப்பேன், லக்னத்துக்கு பார்க்க மாட்டேன். இல்ல லக்னத்துக்கு மட்டும்தான் பார்ப்பேன். அந்த ராசியும் லக்னத்தையும் நம்ம சேர்த்து பார்க்கணும்.
அப்பதான் அதுவே நமக்கு ஒரு போராட்டமா இருக்கும். மனசு ஒன்று சொல்லும், அறிவு ஒன்று சொல்லும். அறிவு சொல்றது மனசு கேட்காது, மனசு சொல்றது அறிவு கேட்காது. அப்போ அந்த இடத்துல என்னன்னா அந்த ராசிக்கும் அந்த லக்கணத்துக்குமான ஒரு போராட்டமே நடந்துட்டு இருக்கும். அதுல இன்னும் நிறைய நம்ம பார்க்கலாம். சரி, இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா மகம், பூரம், உத்திரம் இந்த 3 நட்சத்திரமும் நமக்கு இருக்கு. அப்ப மக நட்சத்திரம்னா கேது திசையில பிறப்பாங்க, பூரம்னா சுக்கிர திசையில பிறப்பாங்க, உத்திரம்னா சூரிய திசையில பிறப்பாங்க. அடுத்து என்ன திசைங்க? சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன் தானே? இதான திசை. அப்ப இந்த சிம்ம ராசிக்கு பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய், சூரியன், குரு இந்த 3 கிரகமும் யோகத்தை கொடுக்கும். அது பாருங்க, எல்லாமே நீங்க பார்த்துட்டு வாங்க, ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இப்போ கேது நட்சத்திரத்தை பிறந்தாங்கன்னா செவ்வாய் திசை இப்போ சூரிய திசை எப்போ வரும்? 3வது திசையா வரும். செவ்வாய் திசை 5வது திசையா வரும். அடுத்து குரு திசை 7வது திசையா வரும். அப்ப இந்த 3வது திசை வரும்போது படிச்சிருவாங்க, ஒரு வேலைக்கு போயிடுவாங்க. அடுத்தது கல்யாணம் ஆயிரும். அடுத்து செவ்வாய் வளர்ச்சியை கொடுத்துரும். அடுத்து ஒரு தொழில் பார்த்துட்டு போயிடுவாங்க. புரியுதுங்களா? அப்ப அந்த திசை வந்து அவங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அப்ப ராகு செவ்வாயோடைய சாரத்தில் நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்க, சூப்பரா இருக்கும். அல்லது ராகு சுக்கிரனுடைய சாரத்தில் நிற்கிது, ஃபர்ஸ்ட் கொடுக்கும், அப்புறமா பாதிப்பு கொடுக்கும். ஏன்னா சுக்கிரன் 10 கூடையவர் இல்ல, கொடுத்துரும், ஆனா பாதிப்பு கொடுக்கும். இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன், சுக்கிரன், சனி. இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு தொழில் தான் ஒரு பிரம்மாண்டமான அமைப்பா இருந்தாலுமே அந்த சுக்கிர தசை, அந்த புத்தி அவங்களுக்கு என்ன கொடுக்குங்க? அந்த தொழில்ல மாற்றத்தை கொடுக்கும். அது நல்ல மாற்றமா அப்படிங்கிறத சுக்கிரன் நிற்கக்கூடிய நட்சத்திரத்தை வச்சும் கிரகம் நிற்கக்கூடிய நட்சத்திரத்தை வச்சும் நம்ம எடுத்துக்கலாம். நல்ல மாற்றம்னா சூப்பராக செய்யுங்க, நீங்க கடன் வாங்கி கூட ஒரு 10 லட்ச ரூபா தொழில போடுங்கன்னு சொல்லிடலாம். ஆனா எல்லாமே லாஸ் ஆகுற மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணக்கூடாதுங்க, நம்ம சொல்லக்கூடாது. 12ஆம் அதிபதி நட்சத்திரத்தை நிற்குது, அல்லது ஆப்போசிட் டீம் இப்ப செவ்வாய் திசை நீங்க நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. செவ்வாய் திசை நடக்குமா? நடக்கும். சூரிய திசை நடக்குமா? நடக்கும். சூரியன்ல பெருசா தெரியாது, குருவுல கண்டிப்பா நடக்கும். அந்த பருவம் அந்த அந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி இயற்கையாவே நம்ம பிறக்கும் போதே இறைவன் நமக்கு தேவையான அனைத்தையும் படைச்சிட்டு தான் நம்மளை பிறக்க வைக்கிறார். நம்ம ஐயோ எனக்கு அது கிடைக்கலையே, இது கிடைக்கலையே, எல்லாரும் அப்படி இருக்காங்களே, எனக்கு வீடு வாசல் இல்லை, சொத்து சுகம் இல்லை அப்படின்னு நம்ம நினைக்க, நமக்கு தேவை என்னன்றத இறைவன் முடிவு பண்ணி நம்மளுக்கு தேவையான நபர்களையும் தேவையானவங்களையும் நம்மளை படைச்சிட்டு தான் அதுக்கப்புறம் நமக்கு தேவையானவங்களையெல்லாம் உற்பத்தி பண்ணிட்டு தான் நம்மளை பிறக்க வைக்கிறாங்க. இப்போ ஒரு பெண் இருக்காங்க, ஒரு பெண்ணுக்கு பருவம் வயசு வருது, கல்யாணம் பண்ண போகிறோம். அப்பவா வந்து அந்த பெண்ணுக்கு கணவன் வராரு. அந்த பெண்ணுக்கு முன்னாடியே அந்த கணவனை 3 வருஷம் 4 வருஷம் 5 வருஷம் 10 வருஷத்துக்கு முன்னாடியே என்ன பண்ணிடுறாரு, இவங்களுக்கு இவங்க தான் சொல்லி அந்த இறைநிலையானது நமக்கு அதை வந்து பிரபஞ்சத்துல உற்பத்தி பண்ணிட்டு தான் இந்த ஜீவனை பிறக்க வைக்கும். அதுதான் ரொம்ப அழகா அந்தந்த திசையை நம்ம பார்க்கும்போது அந்தந்த காலகட்டம் வரும்போது ரொம்ப சூப்பரா இருக்கும். ஓ இப்போ இப்படி எல்லாமா இருக்கு. ஏன்னா ஜோதிடம் என்பது அற்புதமான ஒரு அற்புதமான ஒரு கலை. அது பிரபஞ்சத்தோட இணைஞ்சிடணும், பிரபஞ்சத்தோட ஒன்றிடணும். பிரபஞ்சம் தான் எல்லாமே. பிரபஞ்சத்திலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடியதான் இந்த நவ கோள்களும் பிரபஞ்சத்தின் மூலமாக நம்மை ஆளுமை செய்கின்றது. அது இல்லைன்னு நம்ம சொல்லவே முடியாது இல்லைங்களா? அப்ப அந்த திசை வரும்போது நல்லா இருக்கும். அப்ப செவ்வாய் திசை, அப்ப செவ்வாய் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 9ஆம் அதிபதி. சூரியன் யாருன்னா லக்னாதிபதி. குரு யாருன்னா 5க்கும் 8க்கும் உடையவர். அப்ப பூர்வ புண்ணியஸ்தானம் நல்ல திடீர் அதிர்ஷ்டம், நமக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கறது இந்த காலகட்டத்துல குரு திசையில குருவுடைய புத்தியில நடக்கும். அடுத்தது 4 9 தாய் தந்தையின் மூலமாக வரக்கூடிய அனைத்து விதமான பலன்களும், நம்ம சுய சொத்தின் மூலமா வரக்கூடியதோ, நம்ம சம்பாரிச்சு நம்ம அனுபவிக்கக்கூடியதோ இந்த தசாபுத்தி காலகட்டங்கள்ல நமக்கு எதிர்பாராக்க அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதாவது அதிர்ஷ்டம்னாலே நிறைய அப்படின்னு அர்த்தம். யோகம்னா என்னங்க? எப்பவும் கிடைக்கிற சாப்பாடு கிடைச்சா அது நார்மலா வாழ்க்கை போயிட்டு இருக்குது. இன்னைக்கு திடீர்னு எனக்கு பிடிச்ச பிரியாணி கிடைச்சிச்சு, எப்படி இருக்கும் மனசு? அதுதான் அதிர்ஷ்டம். நான் நினைச்சேன், ஆனா இன்னைக்கு எனக்கு கிடைச்சிருச்சு அப்படிங்கிறப்ப பரவாயில்ல, எனக்கு அதிர்ஷ்டம் இருக்குப்பா, நான் நினைச்சதெல்லாம் எனக்கு கிடைக்குது சொல்றோமா இல்லைங்களா? அதுதான் அந்த அதிர்ஷ்டமும் யோகமும், சரிங்களா? அடுத்தது புதன். புதன் வந்து இந்த சிம்ம லக்னத்துக்கு சூரியனுடைய டீமுக்கு புதன் ஆகாது. இப்ப 2ஆம் அதிபதி 11ஆம் அதிபதியாக இருந்தாலுமே கூட இந்த புதன் திசை வரும்போது பொருளாதாரத்தையும் நட்பையும் ஒருத்தவங்களுக்கு கொடுத்து ஏமாந்துருவான்.
ரொம்ப வருஷமா பழக்கமா இருப்பாங்க, 10 வருஷம் 15 வருஷம் பழக்கமா இருப்பாங்க. கரெக்டாக அந்த புத்தி வரும்போது அவன் கடன் கேட்பான். கடனை கொடுத்தோன்னே நட்பும் போச்சு பணமும் போச்சு. ஏங்க 15 வருஷமா அவன் ரொம்ப நல்ல நட்புங்க, அதனாலதாங்க நம்பி கொடுத்தேன். நம்பி கொடுக்க வச்சு ஏமாற்றத்தை கொடுக்கும். இதெல்லாம் நம்ம ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். அடுத்தது சுக்கிரன். சுக்கிரன் 3 11ஆம் அதிபதி தான். ஆனா இந்த சூரியனுக்கு சுக்கிரன் என்னன்னா ஆப்போசிட் டீம். சூரியனுக்கு சுக்கிரன் ஏன்னா இது அருளை கொடுக்கக்கூடிய கிரகம். 5ஆம் இடம். 5ஆம் இடம் அகம் சார்ந்து. அப்ப புறம் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும் தொழில்ல. அது இந்த சுக்கிர திசையோ அல்லது சுக்கிர புத்தியோ வரும்போது பிரம்மாண்டம் அது அப்படியே ஆசை காட்டி காட்டி என்ன பண்ணிருன்னா ஏமாத்திரும். அது நிற்கக்கூடிய நட்சத்திரத்தை பொறுத்து மாறுபடும். அடுத்தது சனி 6க்கும் 7க்கும் உடையவர். சூரியனுக்கு சனி பகையா? இப்ப கடன் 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 கடனை கொடுத்துக்கிட்டே இருப்பார் சனி பகவான். இதெல்லாம் கொடுத்தா, பணத்தை கொடுத்தா தான் கடன் வாங்குறதுக்கான அடுத்து நம்ம யோசிப்போம். இப்போ ஒரு 10,000 ரூபாய் நான் கடன் வாங்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், பணம் வருது சூப்பராக, டெய்லியும் ஒரு அந்த 10,000 ரூபாயை நான் ஒரு 2 மாசத்துல 10,000 ரூபாய் கட்டிட்டேன். மனசு என்ன சொல்லும்? ஆஹா கடன் வாங்கினா நமக்கு அதை கட்டுற அளவுக்கு நம்மளால முடியும், சரி 20,000 வாங்கு, 20,000 கட்டிடுறேன், சரி 50,000 வாங்கு. அந்த தேவை வந்துட்டே இருக்கும், அந்த கடன் வாங்கிட்டே இருப்போம். அப்ப அது என்ன ஆகுன்னா நாளடைவுல அந்த புத்தி வரும்போது அந்த கடனால நமக்கு ஒரு வருத்தத்தை கொடுக்கும், ஒரு வழக்கு, ஒரு பிரச்சனை, சண்டை சச்சரவு, நட்பே நம்மளை ஏமாத்திட்டு போயிடுவாங்க, வாழ்க்கை துணையை பிரிவினை கொடுக்கும், இந்த மாதிரி எல்லாம் நடக்கும். அதனால நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும், சரிங்களா? அடுத்தது கன்னி லக்னம். தம்பி கன்னி ராசி, நம்ம வந்து ராசி தான் பார்க்குறோம்.